எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மற்றவங்க வந்து இந்த ராசியை பார்த்து ஏங்குற அளவுக்கு நல்ல ஒரு குணம் கொண்ட அழகான ராசி தாங்க மேச ராசி. இந்த மேச ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேரும் ஏங்கக்கூடிய அளவுக்கு இந்த ராசியில் பல அதிசயங்கள் நடக்கும் ராசி தாங்க மேஷம் ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறது எல்லா தகவல்களையுமே பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நட்சத்திர பலன்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு மேஷராசிக்கு உண்டான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருமே அறிந்த ஒரு விஷயந்தாங்க. ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவைகள் எல்லாமே இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதனோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகம் எழுதிடுவாங்க. மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் இருக்குதுங்க. அதில் முதன்மையானதாகவும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ராசியாகவும் மேஷம். நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு ஏங்குற அளவுக்கு பல பேரும் இருக்கிற ராசி தாங்க மேச ராசி. பொதுவாக பன்னெண்டு ராசிகளுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல் மேச ராசி, சிம்மம் ராசி, தனுசு ராசிக்காரர் அன்பர்களுக்கு எல்லாமே பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்கும். மேச ராசிக்காரர்கள் எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய அன்பர்களே சொல்லலாங்க. எந்தவித பிரச்சனைகளையுமே அவங்க சமாளிக்கக்கூடிய தைரியமானவங்க மேஷராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. அவங்க பார்த்திங்களா இயற்கையை ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த மேச ராசிக்காரர்களும் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை உங்களோட வாழ்வில் நீங்கள் சந்திக்கலாங்க. இந்த ராசினருக்கு உடலில் பல ஆற்றல் இருக்கிறதுங்க. ஆனால் கூட அது அவங்களோட சோம்பேறித்தனத்தால் தான் வீணாகுதுன்னே சொல்லப்படுது. இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் செய்யப்படக்கூடிய அன்பர்கள் தான் மேஷராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. சரி, இனி மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சு சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என வலம் வருகிறாங்க.
இதனால் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரம் முயற்சிகளில் வெற்றி பெறும் மாதம் வாரமாக அமைய போகுதுங்க. எதையுமே நீங்கள் ஆராய்ஞ்சு முடிவெடுப்பது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். வேகத்தை குறைத்து விவேகமுடன் செயல்படுவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே நீங்கள் கவனமோடு வைக்க வேண்டிய ஒரு காலன்னே சொல்லலாம். ஆனால் கூட பண வரத்துக்கு பிரச்சனை இல்லை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் நீங்கள் கவனமோடு பணியாற்றுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலையை தருங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து குறையும். குழந்தைகளோட எதிர்கால நலனில் ரொம்பவும் அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து எடுக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் பொது பொறுப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கலைத்துறையினருக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும்போது நீங்கள் தீர ஆலோசித்து செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் துணிச்சலுடன் செயல்படக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. எப்படியாவது நீங்கள் கடனை அடைக்க வேணும் அப்படின்னு கடுமையாக உழைப்பீங்கன்னு சொல்லப்படலாங்க. ஆனால் கூட அதற்குரிய பலன் கிடைப்பது கடினமாகத்தான் இருக்கும். வெளியில் சிக்கல் சிரமங்கள் இருந்தால் கூட குடும்பத்தில் உங்களுக்கு அனுசரையாக நடந்து கொள்வாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் தொழிலுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி சாணக்கியத்தினால வியாபாரத்தில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். செவ்வாயானது நாலாம் இடத்துல இருக்கிறாரு. இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்கக்கூடிய ஒரு காலம் அமைய போகுதுங்க. தூரதேச பயணங்களின் போது நீங்கள் எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுறது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி புதன் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்த வேலை மாறுதல்கள் உங்களுக்கு உத்தரவு கிடைக்க போகுதுங்க. நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவங்களோட பின்புழக்கத்தை ஆராய்ஞ்சு நீங்கள் செயல்படுறது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பெண்களோடு நெருக்கமாக பழக வேணாங்க. குரு மூணாம் வீட்டில் இருக்கிறாரு. ஆன்லைன் வர்த்தக வர்த்தகங்கள் சாதகமாக உங்களுக்கு அமையாது. மங்கள நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல் அமையுன்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்க்கிறாரு. அடுத்தவங்க உதவி செய்யும் காரியங்கள் பார்க்க வேண்டியது இல்லை. சுவை சுயமாகவே சிந்தித்து நீங்கள் தொழிலில் பெரும் வெற்றி காணக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். சனி பகவானானது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. நண்பர்கள் தானாக முன்வந்து பணவி உதவி செய்யக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அரசாங்க காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக நடக்கும்.
அதே மாதிரி வெளியூர் பயணங்களில் புதிய ஆர்டர்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க. ராகு பனி பதினொன்று பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்கிறாருங்க. உறவினர்களுடன் சண்டை சச்சரவுகளில் இறங்காதீங்க, அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுன்னு சொல்லப்படுது. கேது அஞ்சு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. பிள்ளைகளோட எதிர்காலம் குறித்த கவலை மனதை உங்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வாட்டுன்னே சொல்லலாம். இனி மேசராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி உங்களிடம் வந்து சேரப்போகுதுங்க. வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நெடுநாட்களாகவே இருந்து வந்த கடன்கள் தீரப்போகுதுங்க. அதே மாதிரி கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. பரணி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறிய நோய் அப்படின்னா கூட உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுகுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. மருத்துவம் சார்ந்த செலவுகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜீர் எளிதில் ஜீரணாகக்கூடிய பொருட்களை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க, அது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. கணவன் மனைவி உறவு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இருந்தால் கூட நீங்கள் விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லப்படுதுங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மறைவிடங்களில் சில பேர்த்துக்கு அலர்ஜி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு தேகம் பெற போகிறீங்க. நல்ல நண்பர்கள் மூலமே பல நன்மைகளை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெற போகிறீங்கன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தையாருடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து மறையுன்னு சொல்லலாங்க. நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் செயல் கரெக்டாக செயல்பட்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பரிகாரமாக கண்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. அதே மாதிரி மன நிம்மதியும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்ய சில பரிகாரங்களை செஞ்சாலே போதுங்க. அது என்ன பரிகாரம்? மேஷம் அப்படின்னாவே கிடாய் ஆடு அப்படின்னு பொருளுங்க. கிடாய் போல வீரம் உள்ள ராசி தான் மேச ராசிங்க. கிடாய் ஆடு நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்காகுங்க. செவ்வாய் பகவான் போர்க்கிரகம் ஆவார். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்டவராக சொல்லப்படுதுங்க. இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே இயற்கையாகவே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள், உஷ்ண உடலை பெற்றவங்க, பல நல்ல செயல்கள் அனுபவிக்கும் யோகம் கொண்ட ராசிகள் அப்படின்னா கூட அவங்க சில பரிகாரங்களை செய்யறதுனால அவங்களோட வாழ்வில் எப்போதும் பல நன்மைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேஷ ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறதுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. வார வாரம் சென்று வழிபட முடியலனாலும் மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது முருகருக்குரிய விசேஷ தினங்களான கிருத்திகை சஷ்டி தினங்களில் வழிபட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகார பலனே சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கா தாராளமாக கால் பண்ணி கேட்டு உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரி செஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேஷராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.